காங்கிரஸ் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கடும் எதிர்ப்பால் PM Sri திட்டத்தில் இணையும் முடிவை கேரள அரசு கைவிடுகிறது. ஒன்றிய அரசின் PM Sri திட்டத்தின் கீழ் புதிய கல்விக் கொள்கை கடந்த 2020ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் கடந்த 2022ஆம் ஆண்டில் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த கல்விக் கொள்கையை 33 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் ஏற்றுக்கொண்டன. ஆனால் தமிழ்நாடு, கேரளா மற்றும் மேற்கு வங்கம் உள்ளிட்ட 3 மாநிலங்கள் ஏற்கவில்லை. இதனால் இந்த 3 மாநிலங்களுக்கும் புதிய கல்விக் கொள்கையின் கீழ் வழங்கப்படும் நிதியை ஒன்றிய அரசு விடுவிக்கவில்லை. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால் உடனடியாக நிதி ஒதுக்கப்படும் என்று ஒன்றிய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசு கேரளாவில் PM Sri திட்டத்தை கொண்டுவர ஒப்புதல் அளித்தது. PM Sri திட்டத்துக்கான ஒன்றிய அரசுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கேரள கல்வித்துறை செயலாளர் கையெழுத்திட்டார். இதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியும் கடும் எதிர்ப்பை தெரிவித்தது. இந்நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கடும் எதிர்ப்பால் PM Sri திட்டத்தில் இணையும் முடிவை கேரள அரசு தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது.